பாலியல் வன்முறைகள்ல ஈடுபடுறாங்கல்ல, என்ன காரணத்தினால அது நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
அது மாதிரி பண்றவங்களுக்கு வந்து கண்டிப்பா கடு நல்ல தண்டனை கொடுக்கணுங்க.
மெயினாக வந்து சினிமா, இந்த ஃபோன் தான் மெயின்.
சின்ன சின்ன பசங்க நாங்கள் கடை கேட்கும் போது எங்களை ஒரு மாதிரியா பார்ப்பானுங்க. நாங்கள் திட்டி அனுப்பிச்சு விடுவோம். ஏய் என்ன வயசு என்ன
பேரண்ட்ஸ் வந்து சின்ன வயசுலேயே ஆக்சுவலி பிள்ளைகளுக்கு வந்து ஓரளவுக்கு சொல்லி கொடுக்கணும். அண்ட் யாரை தொடணும் யாரை தொடக்கூடாது, அந்த குட் டச் பேட் டச்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். That's very very important.
சாதாரண பர்ஃப்யூம், சோப்பு, ட்ரெஸ் இது எல்லாமே இந்த மாதிரி செக்ஷுவலாக தான் எடுக்கிறாங்க. பச்சையாக சொல்ல போனால் இந்த மாதிரி ஒரு பனியன் போட்டால் உடனே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படியே அந்த ஃபீலிங் அந்த மாதிரி அதெல்லாம் எடுக்கலாமா?
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
பதினாறு வயசுக்கு கீழே இருக்கவங்க பாலியல் வன்முறைகள்ல ஈடுபடுறாங்கல்ல, அவங்கனால பல பேருக்கு பாலியல் ரீதியான சுரண்டல்கள் நடக்குதுல்ல, என்ன காரணத்தினால அது நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
பெத்தவங்க வந்து சொல்லி புரிய வைக்கலாம், ஸ்கூல்ல டீச்சர்ஸ் சொல்லலாம். அது மாதிரி பண்றவங்களுக்கு வந்து கண்டிப்பா கடு நல்ல தண்டனை கொடுக்கணுங்க. க கடும் தண்டனை கொடுக்கணும். அவங்களுக்கு ஏதாவது அதை மாதிரி கொடுத்தாதான் மற்றவங்க இது பண்ண மாட்டாங்க. சும்மா ஜெயிலில் ஏழு வருஷம் வச்சுட்டு அஞ்சு வருஷம் வச்சுட்டு நான் இது ப அனுப்பிடுறதால வந்து இல்லை மறுபடியும் அது வந்து கூடி கூடிட்டே தான் போகுது.
யூடியூப் வீட்டில் இருந்து நெட்டு கனெக்ஷன் கொடுக்குறாங்க எல்லார் வீட்லேயுமே. இப்போ டிவிலே நிறைய ப்ராப்ளம்லாம் வருது இல்லைங்களா? அது ஆபாச உடை போடுது, விளம்பரம் வருது, அதெல்லாம் தப்பு தானே, அதெல்லாம் தவிர்க்கணும்.
ஓ, ஆபாச விளம்பரங்களும் தப்பு தான்.
அந்த இன்னர்ஸ் விளம்பரம்லாம் வருது இல்லைங்களா? சின்ன பசங்க பார்க்குது இல்லை டிவி வீட்டில், அதுவும் வரக்கூடாது டிவியில், அதெல்லாம் கட்டு பண்ணணும்.
வேற என்னென்னலாம் தவிர்க்கலாம் டிவியில?
டிவியில் இந்த பேடு விளம்பரம் வருது, அது இன்னர்ஸ் விளம்பரம்.
பெரியவங்க வீட்டில் நடக்கிறத பொறுத்த வச்சு, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸு வீட்டில் அவங்க பேசுகிறத வச்சு, குடும்பத்தில் நடக்கிறத வச்சு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேசுகிறத வச்சு ட்ரை பண்ணுவோமே ட்ரை பண்ணுறாங்க. அவங்களுக்கு தெரியாத வயசில் அவங்களுக்கே அதை பற்றி ஒன்றும் அந்த அளவுக்கு அறிவு இருக்காது. ட்ரை பண்ணுறாங்க, அது விபரீதமாக முடிஞ்சிருது. அதோட பின்விளைவு தான் அந்த மாதிரி.
நிறைய இப்போ இன்ஸ்டால இந்த வீடியோங்க, நெட்ல, இந்த கூகுள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கெட்டு போயிடுச்சுங்க பசங்க. சின்ன சின்ன பசங்கெல்லாம் எவ்வளோ பசங்கெல்லாம் கெட்டு போய் தான் இருக்கிறாங்க. ஆனால் நானும் நிறைய பேரை பார்த்துக்கிறேன். சின்ன சின்ன பசங்க நாங்கள் கடை கேட்கும் போது எங்களை ஒரு மாதிரியா பார்ப்பானுங்க. நாங்கள் திட்டி அனுப்பிச்சு விடுவோம். ஏய் என்ன வயசாகுது, என்ன என்ன வயசாகுதுற, என்னடா எனக்கு என்னடா வயசாகுது, என்னடா இந்த மாதிரி மூஞ்ச கடையா அதை ஒரு தவறான வார்த்தையில பேசினா குடுக்குன்னு ஓடிடுவானுங்க. எல்லாம் எல்லாம் இந்த இன்ஸ்டால ஒரு பையனால இன்னொரு பையன் கெடுறது. இப்போ ஒருத்தன் என்ன பண்ணுவான், ஒருத்தன் ப பண்ற பார்த்துட்டு அதை அவன் பண்றான். ஸ்கூல் என்ன எல்லாம் எல்லாம் இன்ஸ்டால தான்.
அரசாங்கத்தாலேயே தடுக்க முடியாது. தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு கிராம பஞ்சாயத்து நடத்துறாங்களே, அது மாதிரி டிசிப்ளின் சொல்லி கொடுக்கணும் சின்ன பசங்களை எல்லாம் கூட்டாங்க. இப்போ அந்த காலத்தில் மாதர் சங்கம்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊராக வந்து என்னம்மா இவ்வளோ பேர் சும்மா தானே இருக்கீங்க, இந்த கூடை மூடைங்க, இந்த தையல் கூடை பண்ணுங்க, இந்த இதை பண்ணுங்க, இந்த எம்ப்ராய்டரி பண்ணுங்க, இதெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லி அது மாதிரி குழந்தைங்களை எல்லாம் கொண்டு வந்து வச்சு இப்போ இந்த வீணை கிளாஸு, பாட்டு கிளாஸு, கராத்தே கிளாஸு, இது போ அது போ, டான்ஸ் கற்றுக்கோ எல்லாம் சொல்லித்தராங்க. ஃப்யூச்சருக்கு ஸ்கேட்டிங் போ, ஃப்யூச்சருக்கு உதவுனா ஓகே. இல்லை தற்காலிகமாக அவனை வந்து படி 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 படின்னு பாரம் சுமக்க வச்சு நெஞ்சு அழுத்தம் கொடுக்குறாங்கல்ல, அதில் வந்து டைவர்ஷன் ஆகும்.
பேரண்ட்ஸ் வந்து சின்ன வயசுலேயே ஆக்சுவலி பிள்ளைகளுக்கு வந்து ஓரளவுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
அண்ட் யாரை தொடணும், யாரை தொடக்கூடாது, அந்த குட் டச் பேட் டச்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். That's very very important.
காலம் ரொம்ப கெட்டு போச்சு. மெயினாக வந்து சினிமா, இந்த ஃபோன் தான் மெயின். நெட்டு இது பண்ணி கொடுத்து இது பண்ணி கொஞ்சம் கெடுத்துட்டாங்க குழந்தைங்க. எந்த பசங்க கையில் பார்த்தாலும் ஃபோன் இருக்குது. பத்து வயசு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க கையில் ஃபோனை கொடுத்து அனுப்புகிறாங்க. எல்லாமே ஃபோன் கையில் வச்சுக்கிட்டே தான் போதுங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. அந்த காலத்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பை மட்டும் தான் கொடுத்தாங்க, மஞ்சள் பை மட்டும் தான் கொடுப்பாங்க. புக்கு ஒரு பலகை தான் இருக்கும். இப்போ எல்லாத்து கையிலையும் ஃபோன் இருக்குது. மெயின் ரீசன் வந்து ஃபோனு. ஃபோனால் தான் கெட்டு போச்சுங்க குழந்தைங்க. என்னெல்லாம் பார்க்கக்கூடாதோ அதெல்லாம் பார்க்குறாங்க. வீட்டில் ஒரு கட்டுமானம் கிடையாது. அவங்கவுங்க அதாவது இப்போ எப்படி சொல்கிறதுனா, ஆண் பெண் ரெண்டு பேரும் உழைச்சாதான் குடும்பம் முன்னேறன்ற மாதிரி ஃபேமிலி வந்து ரெண்டு பேருமே உழைக்கிறதுக்கு போயிடுறாங்க. குழந்தைங்கள அதுங்களை பராமரிக்கவும் முடியல. ஸ்கூல்லேருந்து வந்ததுங்க என்ன பண்ணுதுங்க ஏது பண்ணுங்க, ஒரு டியூஷன் போச்சுங்களா, படிச்சுதுங்களா, வீட்டில் இருக்கிற வேலை பார்த்து எதுவும் பார்க்க ஆள் கிடையாது. ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. அதனால் கெட்டு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நம்ம தான் பாதுகாப்பு பண்ணிக்கணும். இப்போதைக்கு அடுத்த ஜென்ரேஷன்லாம் எப்படி இருக்குமோ தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது இப்போலாம்.
சாதாரண பர்ஃப்யூம், சோப்பு, ட்ரெஸ் இது எல்லாமே இந்த மாதிரி செக்ஷுவலாக தான் எடுக்கிறாங்க. பச்சையாக சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு பனியன் போட்டால் உடனே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படியே அந்த ஃபீலிங் அந்த மாதிரி அதெல்லாம் எடுக்கலாமா? தப்பு தானே. அப்புறம் ஒரு சோப்பு யூஸ் பண்ணுறது, இந்த சோப்பு யூஸ் பண்ணால் அப்படியே ஒரு ட்ரீம் பாய் வருவாங்க. அப்புறம் ஒரு பர்ஃப்யூம் யூஸ் பண்ணால் விராட் கோலி வருவார். இதெல்லாம் ஓவர் தானே. போனால் அழுக்கு போகுமா, உன் ஸ்கின் நல்லா இருக்குமா அப்படி சொல்லலாம். ஒரு சில ஆட்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம நாப்கின்ஸ், லேடிஸ் யூஸ் பண்ணுற நாப்கின்ஸ் அதெல்லாம் கூட கொஞ்சம் இது பண்ணி அதெல்லாம் கொச்சையாக இருக்கிறதுனால நம்ம பசங்கள்லாம் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லா பசங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க அந்த கேர்ள்ஸ் இதெல்லாம் வேறு மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம எடுக்கிற முக்கியமாக அம்மா அப்பா கூட இருக்கிறத விட பிள்ளைங்க இப்போ டிவி பார்க்குறது, செல்ஃபோனு அந்த மாதிரி யூடியூப் பார்த்து தான் பிள்ளைங்க இப்போ இம்பார்ட்டன்ட் பண்ணுறாங்க.
ம்.
அது அவங்களுக்கு ஹாபிட்டாகவே போயிடுச்சு.
ம்.
ஸோ அதில் கொஞ்சம் நல்லபடியாக காட்டுறது அழகாக அவங்களுக்கு ஏற்றா போல் அந்த பசங்களுக்கு அதை எப்படி ஆயுர்வேதிக்கை எப்படி பண்ணணும், எந்த மாதிரி சோப்பு யூஸ் பண்ணால் என்ன ஆகுது, இந்த மாதிரி இது பண்ணால் லைக் அந்த மாதிரி பண்ணால் பசங்க எல்லாமே நல்லாயிருக்கும். அம்மா அப்பா சொல்கிறத விட இன்னும் டிவியில் இந்த மாதிரி இந்த ஸ்டார்ஸு, செலிப்ரிட்டிஸ் அவங்களாம் சொன்னால் பிள்ளைங்க கண்டிப்பாக மாறும்.
பாலியல் குற்றத்துல ஈடுபடுறவங்களே பதினாறு வயசு கம்மியா தான் இருக்காங்க. நேத்தைக்கு வந்து பாக்குறேன், பதிமூணு வயசு பையன் ஒன்பது வயசு அவங்க தங்கச்சியே ரேப் பண்ணிருக்கான். ஏன், எதனால அப்படி நடக்குதுன்னு கேக்குறேன், என்ன காரணம்னு கேக்குறேன். சமூகத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படி கேக்குறேன்.
பேரண்ட்ஸ் ஏதாவது பசங்க இதை ப பசங்க தூங்குறாங்கன்னு நினச்சிட்டு பேரண்ட்ஸ் அதை மாதிரி பண்ணுறதை பார்க்குறாங்களான்ட்டு எனக்கு தெரியல. பேரண்ட்ஸ் கொஞ்சம் கவனமாக இருந்தால் கொஞ்சம் இதுவாக இருக்கும்னு நினை நினைக்கிறேன் மேம் நான். இதை மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து நல்ல தண்டனை கொடுக்கணும். கடும் தண்டனை கொடுத்தா இதை மாதிரி பண்ண முடியா பண்ணக்கூடாதுன்ட்டு அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கணும் இதை மாதிரி இது பண்ணுறதுக்கு.
ம். ம்.
ப்ளஸ் வந்து இதை பற்றி பேரண்ட்ஸே வந்து பசங்களுக்கு வந்து புரிய வைக்கணும், சொல்லி புரிய வைக்கணும்.
ம். எ- என்ன மாதிரியான வகையில?
இந்த மாதிரி யாருன்னா வந்து உங்களை வந்து ட- தேவையில்லாம டச் பண்ணாலோ தேவையில்லாம க- கண்ட இடத்துல கை வச்சாலோ நீங்க உஷாரா இருங்க. ஃபோன் ஏதாவது க- பசங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம், வீட்டில் இருக்க சொல்ல ஏதாவது ஃபோன் நீங்க சொல்லலாம். நீங்க யாருன்னா ஃபோனே, ஆனா கண்டிப்பா ஃபோனே ஃபோனே பிரச்சனையா தான் ஆகுது.
போனே பிரச்சனையா மாறுதுல. இது மாதிரி
ஃபோனே பிரச்சனையா ஆகுது. அதை மாதிரி ட- இதை மாதிரி ப- பண்ணா நீங்க வந்து கண்டிப்பா வந்து சொல்லணும், பெத்தவங்க கிட்ட சொல்லணும். பயப்படாத, இது இதை நீங்க பயந்துட்டு சொல்லாம இருக்க போறீங்க, கண்டிப்பா சொல்லுங்கன்ட்டு ப- சொல்லணும்.
பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளுக்கு நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுக்கும். அவங்க சொல்லித்தர அவங்க வந்து லேட்டஸ்ட் இதில் போகிறதுனால முடியல பாவம். இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, டிவிலையும் மொபைல்லையும் மற்ற செலவு பண்ணுறாங்களே தவிர குழந்தைங்களை பார்த்து செலவு பண்ணுறாங்களா? இன்னைக்குள்ள பேரண்ட்ஸ் பெரும்பதி குழந்தைங்கிட்ட உட்காந்து பேசுறதே கிடையாது. ரொம்ப குறைஞ்சிருச்சு அது. அந்த மாதிரி பேசினா அந்த பிரச்சனை வராது. முதல்ல இந்த மாதிரிலாம் வந்தது கிடையாது. இப்போ வருதுன்னா அவங்க பசங்ககிட்ட கரெக்டான இது கிடையாது, அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. பசங்க என்ன செய்யறாங்கன்னு பார்க்கறது கிடையாது. பசங்களை கூப்பிட்டு அன்பா சொன்னாலே போதும், எல்லாமே கேட்டுப்பாங்க. பிள்ளைங்களுக்கு எல்லாமே புரியும். நம்ம நடத்துறதை பொறுத்து தான் இருக்கு, வேற ஒண்ணுமே இல்லை.
புரியுது.
குழந்தைங்களை குறை சொல்ல முடியாது. பெற்றவங்க சரியா இருந்தா பிள்ளைங்க கரெக்டாக இருக்கும்.
பேரண்ட்ஸ் சரி இருந்தா என் பிள்ளைங்க அந்த மாதிரி ஆகுது? அவங்க வளர்க்குற அப்பா அம்மா பண்ற தப்பு அதை அவங்க பார்த்து அவங்க பண்ணுவாங்க. ஒரு பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா எங்க கூட அப்பா அம்மா இருந்தாங்க, நாங்கெல்லாம் வந்துட்டோம், வீட்டை விட்டு வந்துட்டோம். நாங்களாம் சின்ன வயசுல எங்க அம்மா என்னை அவ்வளோ அடி அடிச்சாங்க. நான் மாறத்துக்கு முன்னாடி அவ்வளோ பண்ணாங்க. எங்க அப்பா என்ன ஒரு சோறு நான் வெளியே தான் துண்ணுவேன். எங்க அம்மா எட்டுன்னு வந்து வெளியே கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க பண்ண வந்து எங்கன்னா படத்துக்கு போனாங்கன்னா சரி, எங்க அப்பா என்ன பண்ணாரு, எங்க ரெண்டு எங்க அக்கா நானும் என் தம்பி எங்க கண்ணை மூடுவார் எதனா ஒரு சீன் வந்தா. அப்ப அந்த மாதிரி பண்றவங்கன்னா இப்ப நம்ம தப்பு பண்ண மாட்டோம். ஐயோ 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 இது தப்பு போல. இப்போ பெத்தவங்க பண்ணா பெத்தவங்க பொச்சா இருக்கணும்.
பெரிய பெரிய சீனெல்லாம் காமிக்கிறாங்க தப்பு பண்ற மாதிரி.
அப்ப என்ன ரோட்லயே பசங்க பேசுறத பார்த்து அம்மா சிரிக்கிறாங்க, ஐயோ என் புள்ள நல்லா டேலண்டா பேசுற அசிங்கமா பார்த்து.
அதனால படமே எடுக்கக்கூடாதுல்ல.
முந்திலாம் நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது வெளியே போய் விளாடுவோம். இப்போலாம் அந்த கல்ச்சர் ஹேஸ் கம் டவுன். அந்த அளவுக்கு வெளியே போய் விளாடுறது இல்லை. எஸ்பெஷலி நான் வந்து I'm not from here, so அங்கே வந்து we don't have that going out and playing. ரொம்ப வெளியே ஈஸியாக விட மாட்டோம். இதே ப்ராப்ளம் தான். வெளியே அனுப்புனாலும் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாதுன்னு அந்த பயத்தில் நம்ம வந்து வீட்டில் வச்சுக்கிறோம். ஆனால் வீட்லேயும் அந்த ப்ராப்ளமும் இருக்குது. You know மீடியாவில் ஃபோனில் இருக்காங்க அண்ட் கேம்ஸ் விளாடுறாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. They don't go out much.
நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வயசு பதினாலு வயசுல தான் இது பாய்ஸ் கேர்ள்ஸ் பார்த்து வெக்கப்படுறது. இப்பெல்லாம் இப்போலாம் சின்ன பிள்ளைங்களே ஒரு மாதிரி அவ பாரு, ஏய் நான் லவ் லெட்டர் கொடுத்தேன் அப்படிலாம் அப்படிலாம் வருது. நீங்கள் மேபி கேட்டு பார்த்துருப்பீங்க, நீங்கள் மீடியா லைனில் தான் இருக்கீங்க, நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போலாம் உலகமே மாறி போயிட்டா போல எல்லாமே தெரியுது பசங்களுக்கு. நம்மளே பாட்டு இருந்தா கூட டாடி மம்மி டாடி கூப்பிட்றாரு பாருங்களேன், அந்த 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 லெவலில் தான் இப்போ வந்திருக்கு. கல்யாணம் பண்ணிட்டா சரி சரி போங்க போங்க இப்போதான் கல்யாணம் ஆயிடுச்சு சொல்கிற அளவுக்கு வந்துடுச்சு. இப்போதான் இப்போ என் அக்கா பையனுக்கு கல்யாணம் ஆச்சு. அவங்களாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க, அவங்க வீட்டுக்கு வந்திருக்க பிள்ளைங்க இப்போதான் கல்யாணம் ஆயிடுச்சு போ போ மாமா போ போன்னு சொல்லி அனுப்புகிற லெவலில் வந்திருக்கு எல்லாமே.
பதினாறு வயசுக்கு கீழே இருக்க சிறுவர்கள், குழந்தைகள் இந்த மாதிரியான பாலியல் குற்றம் பண்ணும்போது அவங்களை எப்படி திருத்தலாம்?
திருத்த வேண்டிய அவசியம் இல்லை, காலி பண்ணிடணுன்ற நான். என்னை பொறுத்த வரைக்கும் வேண்டாம், அப்படியேப்பட்ட ஆள் தேவையில்ல. அவங்க திருந்த மாட்டாங்கம்மா, அதெல்லாம் திருந்தாதுங்க. எப்போ அந்த வயசுலயே அந்த புத்தி வருதுன்னா அப்புறம் எங்கேருந்து அதுங்கெல்லாம் திருந்துறது? இப்போ வயசானவங்களே குழந்தைங்களுக்குமே என்னென்னமோ பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி அதே தண்டனை ஏதாவது ஒருத்தர் கொடுத்தாதான் அந்த பயம் இருக்கும். ஐயோ இதை பண்ணால் அந்த இப்படி ஆயிடுவோம், நம்ம எல்லாமே ஆயிடுவோன்ற ஒரு பயம் வரணும். அந்த பயம் வர வைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாம். அது வந்து கவர்மெண்ட்டு தான் இது பண்ணணும், பார்க்கணும். மெயின் ரீசன் வந்து இப்போ ஒரு பத்து வயசு பசங்களாம் கெஞ்சா அடிச்சுட்டு அதுங்க பக்கத்துலேயே போக முடியல. ஒரு ஸ்மெல் அவ்வளோ ஒரு நிறைய.
பாத்திருக்கீங்களா?
அது இந்த ஏரியாலாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் நிறைய கெஞ்சா தான் மெயின். அது அந்த இதில் என்ன பண்ணுறோன்னே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி இந்த மகாராஷ்டிராக்காரங்க, அந்த ராஜஸ்தான் அந்த மாதிரி ஹிந்திக்காரங்க ரொம்ப வெறுத்து போயிட்டாங்க. அவங்களும் அதுதான், அந்த ச சரக்கு அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ரோட்டில் நடக்க வைக்கிறது இப்போல்லாம் பயமாக இருக்குது. ரோட்டில் வயசானவங்க நடக்கிறதுக்கே பயமாக இருக்குது. அநியாயம் நடக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவர்மெண்ட்டை பார்த்து கொஞ்சம் சரி பண்ணால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கெஞ்சா, இந்த சரக்கு இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணலாம்.
பதினெட்டு வயசு கீழே இருந்தால் தண்டனையே கிடையாது, இந்த மாதிரி பண்ணலாம், மறுபடியும் குற்றம் செஞ்சுட்டு மறுபடியும் வந்துடலாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சொல்லாமலே இருக்கலாம். ஆ இங்கே பாரு, இந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு நம்ம விஜய் படத்தில் கூட வந்திருக்கு, விஜய் ஆண்டனி படத்தில் கூட வந்திருக்கு, பதினெட்டு வயசுக்கு மேலே தாண்டா தண்டனையே பனிஷ்மெண்ட்டே கொடுக்குறாங்க, அதுக்கு முன்னாடி கொடுக்க மாட்டாங்கடா, நம்ம என்ன வேணா பண்ணலான்னு அவங்களுக்கு ஒரு கான்செப்ட் வந்தது. ஒரு சில விஷயம் சொல்லலாம், ஒரு சில விஷயம் சொல்ல வேண்டாம்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.